Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். சங்கீதம் 84வது சங்கீதம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அழுகையின் பள்ளத்தாக்கை என் ஜனங்கள் உருவ நடப்பார்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இதுவரை கடந்து வந்த அநேக அழுகையின் சூழ்நிலைகளை, கண்ணீரின் சூழ்நிலைகளை, வேதனையின் சூழ்நிலைகளை உருவ நடப்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தாவீது சொன்ன வார்த்தை, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு தோல்விகள் வரும் பொழுது, அநேக ஏமாற்றங்கள் வரும் பொழுது, அநேக வியாதிகள் வரும் பொழுது, நம்முடைய நினைத்ததற்கும் எதிராய் எல்லா காரியங்களும் வரும் பொழுது நம்மை அறியாமலே அழுகையின் பள்ளத்தாக்கின் வழியாய் நாம் நடக்க ஆரம்பிப்போம். தாவீது சொல்லுகிறார், கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் அழுகையின் சத்தம் இந்த நாளில் பரலோகத்தால் கேட்கப்பட போகிறது. நீங்கள் எதை நினைத்து அழுது கொண்டிருக்கிறீர்களோ, என்ன காரியத்தை நினைத்து நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உங்க அழுகையின் சத்தம் இன்றைக்கு அவரால் கேட்கப்படும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. உங்களுடைய கண்ணீரெல்லாம் அவர் துருத்தியில் வைத்திருக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் அழும் பொழுது உங்களுடைய பலனற்று போகன நிலைமையில் பலனில்லாத நிலைமையில் நீங்கள் அழுது வேதனைப்படுகிற எல்லா சூழ்நிலைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு விடுதலையை தர அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் உருவ நடக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா அழுகையின் பள்ளத்தாக்க, அது குடும்பத்தின் ரீதியில, உறவினர்கள் ரீதியில, மற்ற மனிதர்கள் ரீதியில, சொத்து சம்பந்தமா, பிசினஸ் சம்பந்தமா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் சம்பந்தமாய் எதையெல்லாம் நினைச்சு நீங்கள் ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கிலே இருக்கிறது போல் இருந்தீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அந்த பள்ளத்தாக்கை நான் உருவ நடக்க உனக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை அப்படி ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. சில அழுகையை நீங்கள் நடக்கப் போகிறீர்கள். சில அழுகையின் பள்ளத்தாக்கை அவருடைய பலத்தினாலே, அவருடைய கிருபையினாலே அந்த அழுகையின் பள்ளத்தாக்கை கடப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். என் தாய் என்னை துக்கத்தில் கற்பம் தரித்தாள், நான் துக்கத்திலே உருவானேன் என்று யாபேஸ் என்று பெயரிட்டாளாம். ஆனால் அவருடைய எல்லையைத்தான் கர்த்தர் பெரிதாக்கினார். யார் அழுகையில் இருக்கிறார்களோ, யார் துக்கத்தில் இருக்கிறார்களோ, யார் கண்ணீரில் இருக்கிறார்களோ, அவர்களுடைய எல்லையை நான் பெரிதாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகார் அழ ஆரம்பித்தாள். அவருடைய பிள்ளை அழ ஆரம்பித்தது. வேதத்தில் வாசிக்கிறோம், பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு ஒரு துறவை திறந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த வனாந்திரத்தில் தாயும் மகனையும் தவிர வேறு யாரும் கிடையாது. அவ்வளவுதான், என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன். ரெண்டு பேரும் அழ ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அந்த அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடப்பதற்கு தேவன் அன்றைக்கு இஸ்மவேலுக்காய் ஒரு துறவை திறந்தது உண்மை என்று சொன்னால், இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் எந்த அழுகையின் பள்ளத்தாக்கின் கீழே இருந்தாலும் அதை கடக்கக்கூடிய அளவிற்கு சில துறவை கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிறார். யாபேசனுடைய எல்லை பெரிதானது போல இந்த துக்கத்துல, இந்த அழுகையில உங்க எல்லை பெரிதாக்கப்படும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இது தீர்க்கதரிசனமான வார்த்தை. இஸ்மவேலுக்காய் அந்த அழுகையின் பள்ளத்தாக்கிலே ஒரு துறவை திறந்தது போல கர்த்தர் திறக்க போகிறார். யாபேசனுடைய துக்கத்தை நீக்கி போடும்படியாய் யாபேசனுடைய எல்லையை பெரிதாக்கினது போல உன் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து உன் எல்லையை கர்த்தர் பெரிதாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த அழுகை உங்களுக்கு கண்ணீரை கொண்டு வந்ததோ அதே கண்ணீரை நீங்கள் நீரூற்றாய் மாற்றுவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அந்த அழுகையவே அவர்கள் நீரூற்றாக்கி கொண்டார்களாம். இந்த வார்த்தையை அப்படியே ஆமேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. எந்த பிரச்சனை உங்களை அழ வச்சுச்சோ, எந்த பிரச்சனை உங்களுக்கு கண்ணீர் வர வலித்ததோ, அதே பிரச்சனையே உங்களுக்கு ஒரு பெரிய நீரூற்றாய் மாறப்போகிறது. அதே போராட்டமே, அதே தோல்வியே உங்களுக்கு ஒரு பெரிய நீரூற்றை தரப்போகிறது, ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தரப்போகிறது. இந்த வார்த்தையை அப்படியே பிடித்து நீங்கள் செபிக்க ஆரம்பிங்க. தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அழுகையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் சத்தம் இன்றைக்கு பரலோகத்தினால் கேட்கப்பட போகிறது. நீங்க எந்த பள்ளத்தாக்குக்கு முன்னே அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த பள்ளத்தாக்கை இந்த ஜூன் மாதம் நீங்கள் உருவ நடக்க போகிறீர்கள். Praise God. ஆண்டவர் உங்களை பலப்படுத்த போகிறார். சில அழுகையை தாண்டி வரப்போகிறீர்கள். பிள்ளையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்களா? நல்ல வேலை இல்லையே, எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, அழுது கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது அழுது கொண்டிருக்கிற அந்த பள்ளத்தாக்கை உருவ நடப்பீர்கள். நீங்கள் நடந்து அதையே நீரூற்றாக்கி கொள்வீர்கள். அதையே நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். விசுவாசத்தோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். என்னோடு சேர்ந்து கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்க அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்க போகிறார். உங்க அழுகையின் பள்ளத்தாக்கில் இருந்து இன்றைக்கு நீங்கள் உருவ நடக்க போகிறீர்கள். அதை தாண்ட போகிறீர்கள். எது உங்களை அழ வச்சுச்சோ அதுவே உங்களுக்கு நீரூற்றாய் மாற்ற போகிறது. தோத்திரம். Praise God. அழுகையின் பள்ளத்தாக்கில ஒரு துறவை திறந்தது போல, அழுகையை துக்கத்தை ஆண்டவருடைய எல்லையை பெரிதாக்கினது போல உங்க எல்லையை கர்த்தர் பெரிதாக்க போகிறார். உங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு ஒரு துறவை திறக்க போகிறார். சகோதரனே, சகோதரியே, உன் அழுகையின் சத்தம் இன்றைக்கு அவரால் கேட்கப்பட போகிறது. நான் சொல்லுகிறேன், நீங்கள் அழுகையை தாண்ட போகிறீர்கள். அந்த அழுகையே உங்களுக்கு நீரூற்றாய் மாறும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை முத்தரித்து செபிக்கிறேன். அவர்கள் எதை நினைத்து யாரை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்களோ அந்த அழுகையெல்லாம் அவர்களுக்கு நீரூற்றாய் மாறுவாரதாக. அந்த அழுகையின் வேதனைகள் எல்லாம் அவர்களுக்கு களிப்பாய் மாறுவதாக. சத்தத்தை கேட்டு அப்படியே செய்ய போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசத்தோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். நிறைய அழுகைய இந்த நாட்கள்ல நீங்க கடக்க போறீங்க. நிறைய அழுகையை நீங்க ஓவர் கம் பண்ண போறீங்க. அதே அழுகையே உங்களுக்கு நீரூற்றாக பிளஸ்ஸிங்காய் மாறப்போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.